ஹாய் வணக்கம். நம்ம இன்றைக்கி இட்லிக்கு அளவு சேர்க்க போகிறது எப்படின்னா 6 டம்ளர் ரேஷன் புழுங்கல் அரிசி. இங்கே பாருங்கள், இந்த அரிசி தான் சேர்க்க போகிறேன். நீட் அரிசி சேர்க்க போகிறேன். இந்த டம்ளரில் அளந்து எடுத்துக்கலாம். நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த டம்ளர் இருக்கோ அதுலேயே அளந்து எடுத்துக்கோங்க. நான் இந்த டம்ளர் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. நான் ஒவ்வொரு நாளுமே ஒரு ஒரு அளவு காட்டுறேன், உங்களுக்கு ஒரு டம்ளர் காட்டுறேன். நம்ம அளந்து போடுறது தான் விஷயம். நம்ம தலை தட்டி எடுக்கக்கூடாது, தலை தட்டாமல் எடுக்கணும். தலை தட்டி எடுத்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். தலை தட்டாமல் எடுத்திங்கன்னா உளுத்தம்பருப்பும் தலை தட்டாமல் தான் போடணும். பாருங்கள், இதோடு நான் பொன்னி நொய் அரிசி இது வீட்டில் இருந்தது, நான் இதையும் சேர்த்துட்டேன். அதோட நீங்கள் சாப்பாட்டு அரிசி கூட சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இட்லி அரிசியும் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நம்ம அரைக்கும் போது நல்லாவே இருக்கும். சாப்பாட்டு அரிசி எப்போவுமே ஒரு டம்ளர் சேர்த்து அரைச்சிங்கன்னா சூப்பராக வரும் இட்லியும் தோசையும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது 6 டம்ளர் புழுங்கல் அரிசி, ரேஷன் புழுங்கல் அரிசி, சாப்பாட்டு அரிசி பொன்னி அரிசி வந்து 1 டம்ளர். இதோட பச்சை அரிசி வந்து நான் 4 டம்ளர் சேர்க்க போகிறேன். பச்சை அரிசி பாருங்கள், கையில் அந்த தூசு தூசாக ஒட்டுது பாருங்கள். இதெல்லாமே நம்ம சுத்தமாக கழுவி எடுத்துடணும். இப்போ பாருங்கள், பச்சரிசியுமே புழுங்கல் அரிசி மாதிரி நம்ம தலை தட்டாமே எடுத்துக்கலாம். பச்சரிசி வந்து 4 டம்ளர் சேர்க்க போகிறேன். மொத்தம் 4 டம்ளர் சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுடலாம். சேர்த்தாச்சு, கலந்து விட்டுடலாம். ரேஷன் புழுங்கல் அரிசி வந்து 6 டம்ளர். வீட்டில் சாப்பாட்டு அரிசி இல்லை கடை இட்லி அரிசி, சாப்பாட்டு பொன்னி அரிசி எதாக இருந்தாலுமே ஒரு டம்ளர் சேர்த்துக்கோங்க. இதோட வந்து நான் இந்த டம்ளர் தான் அளந்து போட்டேன் பாருங்கள், நல்லா பார்த்துக்கோங்க. இந்த டம்ளரில் வந்து நான் 6 டம்ளர் ரேஷன் புழுங்கல் அரிசி, 1 டம்ளர் சாப்பாட்டு அரிசி, 4 டம்ளர் பச்சை அரிசி. இதோட ஒரு டம்ளர் நம்ம எந்த டம்ளரில் அரிசிங்க அளந்தோமோ அதே டம்ளரில் உளுந்து, நான் இவ்வளோ தான் உளுந்து எடுத்திருக்கேன். கூட வெந்தயம் எதுவுமே சேர்க்கலை. மாவு அரைச்சிருக்கேன் பாருங்கள். நான் நிறைய அரிசி அளவுகள் அதிகமாக எடுக்கும்போது நம்மளுக்கு மாவுமே நிறைய கிடைக்கும். நான் ஒரு தூக்கு ஃபுல்லாக அரைச்சி வச்சுருக்கேன். இது எனக்கு வந்து கிட்டத்தட்ட 4-5 நாள், நான் 5 நாள்லாம் இருக்காது, 4 நாள் வரும். இப்போ பாருங்கள், நான் அரைச்சி வச்ச மாவு உப்பு போட்டு கரைச்சி வச்சிருந்தேன். இன்றைக்கி இட்லி ஊற்ற ரெடி ஆயிடுச்சு. நம்ம இட்லி ஊற்றி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், இட்லி எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ தோசையுமே ஊற்றிக்கலாம். தோசையை ஊற்றிக்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். தோசை வந்து நம்ம கரண்டி போட்டு எடுக்க வேண்டாம், அதுவே மேலே எலும்பி வந்துடும் பாருங்கள். காட்டுறேன் பாருங்கள். தோசை நல்லா வெந்த உடனே நீங்களே பார்ப்பீங்க. இந்த மாதிரி ஓரங்கள்லாம் மேலே எலும்பி வந்துடும். நீங்கள் இந்த மாதிரி கரண்டி போட்டு நம்ம கஷ்டப்பட்டுலாம் எடுக்க வேண்டாம், கல்லில் ஓட்டவே ஓட்டாது. நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். தோசை பாருங்கள், மடித்து காட்டுறேன் பாருங்கள், சூப்பராக வந்துச்சு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் அளவுகள் சேர்க்கும்போது தோசையும் சரி இட்லியும் சரி நம்மளுக்கு சூப்பராக வரும். நான் இட்லி எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எப்படி பஞ்சு மாதிரி வந்திருக்கு பாருங்கள். எதனா நிறம் மாதிரி இருக்குங்களா ரேஷன் இட்லி ரேஷன் அரிசி நம்ம சேர்க்கும்போது? அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நம்ம அரிசி நல்லா கழுவிட்டு அளவுகள் நல்லா கரெக்டாக போட்டு ஊற வச்சு நம்ம அரைச்சாவே போதும்.
நான் வந்து எப்போவுமே உளுத்தம்பருப்பு மட்டும் நான் 1 ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். அரிசி மட்டுமே நான் 5 மணி நேரம் மேலே ஊற வைப்பேன். 4 மணி நேரம் கிடையாது, 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஊற வச்சு தான் அரைப்பேன். எனக்கு இட்லி வந்து எப்போவுமே இட்லியும் தோசையுமே அது அருமையாக வரும். இதே மாதிரி அளவுகள் போட்டு நீங்களும் இட்லி தோசை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.